இவனுக்கு எதுக்குடா வக்ஃப் போர்டு? இந்த நாட்டுல இந்த மாதிரி அயோக்கியர்கள் என்னைக்காவது நாக்கு தொங்க போட்டுட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு தரப்பட்ட சொத்தை நக்கி தின்னுவான் அப்படிங்கிறதுக்காக தான் வக்ஃப் போர்டு. இப்ப பிரச்சனை என்னன்னா, சட்டப்பூர்வமாகவும் பேப்பர் வைஸும் டாக்குமெண்ட் வைஸும் உங்களால் வக்ஃபு சொத்துக்களை அணுக முடியவில்லை என்பதற்காக வக்ஃபு சொத்துக்களை பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தை உண்டாக்கி முறைகேடாக முறைகேடாக வார்த்தை சொல்லிக்கிட்டே வர்றான். முறைகேடாக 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 வக்ஃபு சொத்துக்கள் என்று சொல்கிறார்கள், முறைகேடாக டாக்குமெண்ட் எல்லாம் வக்ஃபு சொத்துன்னு சொல்றாங்க. எந்த மாதிரி கொண்டு வந்துட்டான் லாஸ்டா
சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறோம். நேற்று கூட அந்த அமெண்ட்மெண்ட் பில் பாஸ் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து ஒரு இடத்த பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து அந்த இடம் வந்து ஓகே, இதை நம்ம வக்ஃப் போர்டுக்கு மாத்திரலாம், நல்லா இருக்கு இந்த இடம்.
வக்ஃபு போர்டு? நான் இதான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, 7.5 லட்சம் ஏக்கர் இந்தியா முழுக்க இருக்குதுன்னு சொல்றாங்க. பாலாஜி தனிப்பட்ட முறையில் இது மாதிரி எத்தனை பிரச்சனைகளை கடந்து வந்திருக்காரு. இவங்க சொல்ற அளவுக்கு பவர் இருக்குன்னு வைங்களேன். என்ன விட்டுருங்க, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேள்வி கேட்கறதால உங்கள்கிட்ட சொல்றேன். ரெண்டாவது, நீங்க ஒரு முஸ்லீம் அல்லாதவங்க இந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். இந்த மாதிரி நேரம் வந்துச்சுப்பா, வக்ஃப் போர்டு வந்து இது ஏன் சுத்தம் சொல்லிட்டு போயிருச்சுப்பா, ஏன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குப்பா அப்படின்னு எத்தனை முறை கேள்விப்பட்டிருக்கீங்க? அந்த மாதிரி
அப்படி கேள்விப்பட்டதே இல்லை.
இவ்வளவு பவர் இருந்தா நீங்க கேள்விப்பட்டிருக்கணுமே நியாயமா பார்த்தா. எவ்வளவு பவர் இவங்க சொல்ற மாதிரி. நேற்று விவாதத்துல வந்து ஜி.கே. நாகராஜன் பிஜேபி காரர் பேசிட்டு இருக்காரு. அப்ப சொன்னார், ராணிப்பேட்டையில் இப்படித்தான் ஒரு பிரச்சனை, ஒரு அடக்கஸ்தலத்தை வக்ஃபு சொத்து என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப நாங்க போயிட்டு கலெக்டரை சந்திச்சு உடனடியாக தலையிட்டு நாங்கள் அதை உடனே நெறியாளர் தம்பி கேட்கிறார், ஓ நீங்களே போனீங்களா அப்படின்னு கேட்கிறார். நாகராஜ் சார் நீங்களே போனீங்களா? ஆ, நானே போய் அதை தலையிட்டு அந்த பிரச்சனை இல்லாம ஆக்கி விட்டேன். அப்புறம் எதுடா waqf amendment bill? என்னதான் சொல்ல வர்றீங்க? முதல்ல அப்படி ஒரு அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருக்கா? எந்த பேப்பருமே இல்லாம waqf board வந்து இது வக்ஃபுன்னு சொல்லிடும். ஆனா அப்படியே ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா கூட அதுக்கு தானே உங்களுக்கு வக்ஃபு ட்ரிபுனல் இருக்குது. ஆனா அப்படியே ட்ரிபுனல் அங்கதான் அந்த கேள்விக்கு வந்துடக்கூடாதுன்னா ட்ரிபுனலுக்கு மேல எங்கேயுமே அப்பீல் போக முடியாது அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்றாங்க. ஹைகோர்ட்டுக்கு போலாம், ஹைகோர்ட் முடியல நீங்க எஸ்எல்பி சுப்ரீம் கோர்ட் போலாம், போது சுப்ரீம் கோர்ட் போற வழக்குகள் இருக்கு. அப்ப என்ன சிம்பிளா என்னன்னா, நாட்டுல எவனும் வேலை வாய்ப்பு பசி பட்டினி பஞ்சத்தை பத்தி என்ன கேட்டக்கூடாது. 12:30 வரைக்கும் விவாதிச்சிருக்கோம் பாத்தியா, இது எவ்வளவு நாள் ஓட நினைக்கிறீங்க? I'm really happy.
இல்லை, 2:30 மணிக்கு மணிப்பூர்ல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு வந்து.
குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தணும் அப்படின்னு ரைட்டு பண்ணுங்க. அதான் சொல்றேனே, எல்லா திட்டுப்பைய கும்பல்லாம் நைட்ல தான் எல்லாம் செயல்படும். நான் என்ன சொல்றேன்னா, இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். At the expense of Muslims, India has got the opportunity to know who actually BJP people are, what actually BJP is. தெரிஞ்சுட்டு போட்டோம். என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்து ராமர் கோயிலை வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டா கட்டினானுங்க, அதே இடத்தில் கேவலமாக தோற்றார்கள். waqf amendment bill மூலமாகவே இவர்களுக்கான இறுதி காலத்தின் முடிவுகள் நிச்சயமாக அடிக்கப்படும். மார்க் my words எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.